பேமியம்மா மையத்தில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு தடுப்பூசிகள் மற்றும் மகப்பேறு மருத்துவம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை நியூ சித்தாபுதூரில் உள்ள பேமியம்மா கிளினிக்கில் கர்ப்பிணி தாய்மார்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த இலவச நிகழ்ச்சியில் தாய்மார்களுக்கு தடுப்பூசிகள் மற்றும் அவற்றின் நன்மைகள் குறித்து தகவல்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியை தொடர்ந்து இலவச மகப்பேறு மருத்துவ ஆலோசனையும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தளிர் நிறுவனர், பிறப்பு கல்வியாளர் மற்றும் பாலூட்டல் ஆலோசகர் ஹரிதா அச்சிந்தியா, கர்ப்ப கவனிப்பு நிறுவனம் ராஜேஸ்வரி செந்தில், குழந்தை மருத்துவ நிபுணர் டாக்டர் காயத்ரி, ஃபேமியம்மா நிறுவனரும் குழந்தை மைய சுகாதார பராமரிப்பாளரும் குழந்தை மருத்துவ நிபுணர் டாக்டர் அஸ்வின் சங்கமேஷ், மகப்பேறு மருத்துவர்கள் அம்பிகா, ரஞ்சனி ஆகியோர் ஆலோசனைகளை வழங்கினார்கள். இதுகுறித்து டாக்டர் அஸ்வின் சங்கமேஷ் கூறுகையில், ஃபேமியம்மா குழந்தைகளின் நல்வாழ்வை உறுதி செய்யும் வகையில் பரந்த அளவிலான சேவைகளை வழங்கி வருகிறது. தடுப்பூசிகள் மற்றும் வழக்கமான பரிசோதனைகள் முதல் குழந்தை பருவ நோய்களுக்கான சிகிச்சை மற்றும் தாய்மார்களுக்கான மகப்பேறு மருத்துவ ஆலோசனை வரை அனைத்தையும் ஃபேமியம்மா உயர்தர சுகாதாரத்தை வழங்க உறுதியாக உள்ளது. மேலும் அனுபவமிக்க குழந்தை மருத்துவர்கள் மற்றும் சுகாதார நிபுணர்களின் குழு தாய்மார்களுக்கு ஆதரவான மற்றும் சுகாதாரமான சூழலை உருவாக்கி தருகிறது. தாய்மார்கள் பிரசவம், குழந்தை பராமரிப்பு மற்றும் தங்கள் குழந்தைகளின் மருத்துவ தேவைகள் குறித்து தாய்மார்களுக்கு விரிவாக எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் மருத்துவர்கள், செவிலியர்கள், தாய்மார்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் டாக்டர் அஸ்வின் சங்கமேஷ் பழனிசாமி, இங்கே பேபியம்மா பீடியாட்ரிக் சென்டரோட மேனேஜிங் டைரக்டர். ஸோ பேபியம்மா பீடியாட்ரிக் சென்டர் வந்து கம்ப்ளீட்டாக வந்து குழந்தைகளுக்கும் பெண்களுக்குமான எல்லா கைண்ட் ஆஃப் சர்வீசஸையுமே வந்து இங்கே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் வந்து மெயினான இதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு வந்து குழந்தைகளுக்கான பேசிக் பீடியாட்ரிக்கல் செக்கப்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒரே ரூஃபில் பண்ணுறோம். அது இல்லாமல் குழந்தைகளுக்கான எக்ஸ்க்ளூசிவ் டென்டல் செக்கப்ஸ் நம்ம இங்கே பண்ணுறோம். அண்ட் ப்ரெக்னென்ட் லேடிஸ் பார்த்தீங்கன்னா, கன்செப்ஷனுக்கு முன்னாடி, அதாவது கருவுட்டுறதுக்கு முன்னாடியே வந்து அவங்களுக்கான கவுன்சிலிங் செஷனில் ஸ்டார்ட் பண்ணி, அவங்க கருவுட்டுறதுக்கு அப்புறம் அவங்களோட 9 மந்த்ஸ் ஜேர்னிக்கு தேவையான எல்லா medical as well as psychological நீட்ஸுமே வந்து நம்ம இங்கே பூர்த்தி பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் பச்சிளம் குழந்தைகளுக்கும் ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கும் எக்ஸ்க்ளூசிவாக வந்து இங்கே மசாஜ் தெரப்பி வந்து டாக்டர்ஸால் வந்து இங்கே பண்ணப்படுது. அண்ட் தடுப்பூசிகளை வந்து வலி இல்லாத தடுப்பூசிகளாக வந்து குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அண்ட் பெண்களுக்கான பிரத்யேகமான வந்து பல் மருத்துவம் நம்ம இங்கே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். பேபியாமா வந்து மற்ற கிளினிக்லேருந்து முற்றிலும் வந்து வித்தியாசமான ஒரு கிளினிக். ஏன்னா இங்கே வந்து ஒரு நாளைக்கு ஒரு டாக்டரால் 10 பேஷண்ட்ஸ் மட்டுமே தான் பார்க்கப்படுறாங்க. ஒரு பேஷண்ட்டுக்கு மினிமம் 45 நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரம் டைம் செலவு பண்ணி ஒவ்வொரு டாக்டரும் வந்து ரொம்ப டீட்டெயிலாக அவங்களுக்கான கன்சல்டேஷன் சர்வீசஸ் இங்கே பண்ணுறாங்க. அண்ட் இன்னைக்கு நடந்துட்டு இருக்க ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா பேபியாமாஸ் மாம்ஸ் மீட்டப். ஸோ இந்த ஈவெண்ட்டில் வந்து நிறைய கர்ப்பிணி பெண்கள், கர்ப்பம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற பெண்கள் அண்ட் குழந்தை இருக்கிற மதர்ஸ் எல்லாமே வந்து இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இங்கே அவங்கள கைனகாலஜிஸ்ட், ஃப்ரீ கைனகாலஜிஸ்ட் செக்அப் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் lactation counsellors and pregnancy educators வந்து அவங்க கூட சப்போர்ட்டிவாக எப்படி இந்த ஜேர்னியை வந்து ஹாப்பியாக வந்து கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு டாக் கொடுத்துட்ருக்கோம். அண்ட் பெரும்பாலும் வந்து எல்லா பேரண்ட்ஸ் கிட்டையுமே இந்த வேக்சினேஷன்ஸ், தடுப்பூசிகள் வந்து தேவையா தேவை இல்லையாங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. ஸோ அதுக்கான பதில் சொல்லணும் அப்படின்னு தான் பீடியாட்ரிஷன்ஸ் எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு மதர்ஸோட டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணி தடுப்பூசியோட இம்பார்ட்டன்ஸை அவங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கோம்.